Hi friends, welcome to Gayu's Kongunadu samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய ஃபேவரட்டான ரெசிபி. நான் நினைக்கிறேன் உங்கள் எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான ரெசிபியாக தான் இருக்கும். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் Elephant Yam Fry, சேனைக்கிழங்கு ஃப்ரை. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு செம ஆப்டாக இருக்கும். ரச சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எல்லோரும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க பார்க்கலாம். இது எப்படி செய்கிறதுன்னு அம்மா தான் செஞ்சு காமிக்க போகிறாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது அவங்க தான் க்ளீன் பண்ணுறாங்க. இது வந்து க்ளீன் பண்ணிக்கிறாங்க. இதை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. தோலெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி மறக்காமல் கையில் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க, இல்லாட்டி இச்சிங் ஆகும். அதே மாதிரி 2-3 நாள் வாடை விட்டு தான் செய்யணும்னு சொல்லுவாங்க. ஸோ வாடை விட்டுட்டு கையில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஈவனாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் வேக வைக்கலாம். வாங்க இனி எப்படி செய்கிறதுன்னு அம்மா கிட்டே கேட்கலாம். இப்போது காயில் சால்ட் ஆட் பண்ணி வேக வச்சுருக்காங்க. அதே மாதிரி கொஞ்சம் மஞ்சள் தூளும் ஆட் பண்ணியிருக்காங்க. தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூனை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுருக்காங்க. இனி எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி வேக வச்ச சேனக்கிழங்கு தட்டில் எடுத்து வச்சுருக்கோம். ஏற்கனவே பாதி உப்பு போட்டு தான் வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் அரிசி பொடியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் பொரிக்க போகிறோம்.
அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் 10 மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். பார்த்துக்கோங்க, ஆயிலில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணுறாங்க.
போட்டு
ஸோ நல்லா ரோஸ்ட் ஆகணும். ஏற்கனவே வேக வச்ச காய் தான் இருந்தாலும் திரும்பி நம்ம ஆயிலில் போட்டு எடுக்கும்போது சீக்கிரமாக வெந்துடும். நம்மளோட சேனைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இனி இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோடு நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். Tata, bye from Gayu's Kongunadu Samayal. Thank you.